என் பேர் உமா, வயது ஐம்பத்தி ஏழு. நான் இங்கே மதுரையில் நாராயணபுரத்தில் இருக்கேன். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் முதுகு வலி முதல்ல ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த வலது காலில் இருந்து அந்த பம்மிலேருந்து அந்த காஃப் மசில் வரைக்கும் எனக்கு பெயின் வர ஆரம்பிச்சது. அப்போ முதல்ல வந்து ஒரு நியூரோ டாக்டர்கிட்ட காமிச்சு அங்கே வந்து நான் இது ட்ரீட்மெண்ட் எடுத்தப்போ அவங்க டேப்லெட் கொடுத்துட்டு ரெஸ்ட் எடுத்துங்கன்னு சொன்னாங்க. டேப்லெட் ஒரு எயிட் மந்த்ஸ் சாப்பிட்டேன். ஆனால் எனக்கு அந்த டேப்லெட் ஒத்துக்காமல் சாப்பிட முடியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் இடையில அந்த ஏவிஎன்லாம் கொஞ்ச நாள் போய் ஆயில் மசாஜ் எல்லாம் பண்ணேன். அங்கே இருந்த வரைக்கும் கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே மறுபடியும் பெயின் வர ஆரம்பிச்சிச்சு. எம்ஆர்ஐ செப்டம்பரில் பார்த்தேன்.
எம்ஆர்ஐ பார்த்துட்டு என்ன சொன்னாங்க டாக்டர்ஸ்?
டாக்டர்ஸ் வந்து சொன்னாங்க, நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணலாட்டி அடுத்து ஆப்ரேஷன் வரைக்கும் போகும் அப்படின்னு. உங்களோட ரிவ்யூ தான் என்னை வந்து இங்கே உள்ளே வர கொண்டு வர்றது இது பண்ணுச்சு. டெய்லி உட்காந்து போட்டுக்கிட்டே இருப்பேன் சார், பார்த்துட்டே இருப்பேன் ஒவ்வொன்றா, இது என்ன இது சார், இது என்ன சொல்கிறாங்க, இதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னே பார்த்துட்டு இருப்பேன். எங்கெங்கேயோலாம் இருந்து வராங்க, நம்ம இங்கே மதுரையில் தானே இருக்கோம், போய் பார்ப்போம்.